உங்கள் Sun டிவியில் thirumurugan இயக்கத்தில் புத்தம் புதிய மெகா தொடர் உங்கள் அபிமான மெட்டி ஒலி மீண்டும் உங்கள் இல்லங்களில். நிப்பான் பெயிண்ட் வழங்கும் metti oli 2 உங்கள் Sun டிவியில் விரைவில். Sun tv தொலைக்காட்சியில் புதிய சீரியல்கள் நிறைய வரத்துக்கு லைன் அப்ல வச்சிருக்கிறாங்க. அதுல அனாமிகா சீரியல், ஸ்ருதிராஜ் மற்றும் சஞ்சீவோட புதிய சீரியல் மற்றும் பேரன்பு விஜய் வெங்கடேஷோட சீரியலும் வர இருக்குது. இது இல்லாம thirumurugan சாரோட பெரிய சீரியலும் வர இருக்குது. இந்த சீரியலோட அஃபிஷியல் அப்டேட் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்மளுடைய thirumurugan சாரோட திரு டிவி யூடியூப் சேனல்ல அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் நம்மளால என்ன பார்க்க முடிஞ்சது அப்படின்னா, இது வரைக்கும் அவர் தயாரித்த சீரியல்களோட கிளிப்பிங்ஸை போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இறுதியில அவர் தயாரிக்க போகிற புதிய சீரியலோட அப்டேட்டை வெளியிட்டிருந்தாரு. கூடிய விரைவில் அவர் தயாரிக்கிற புதிய சீரியல் வரப்போகுது அப்படின்ற செய்தியை அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்துச்சு. அவரோட thirumurugan சாரே அஃபிஷியலாக சொல்லிட்டாரு அவரோட புதிய சீரியல் வரப்போகுது அப்படின்றத. இந்த சீரியல் என்ன சீரியலா இருக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்குது. இந்த சீரியல் மெட்டி ஒலியோட இரண்டாம் பாகமா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பு மீடியாவில் பேசப்பட்ட செய்திகள் என்னவாக இருந்ததுன்னா, மெட்டி ஒலியோட இரண்டாம் பாகம் வரப்போகுது, அதுல மெட்டி ஒலியில ஒன்னாம் பாகத்துல நடித்த நடிகர்கள் மட்டும் சில புதிய முகங்களோடு இரண்டாம் பாகமும் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குலதெய்வம், நாதஸ்வரம், மெட்டி ஒலி, கல்யாண வீடு இப்படின்னு ஃபேமஸான சூப்பர் ஹிட் சீரியலை Sun டிவிக்கு தயாரிச்சு கொடுத்த thirumurugan சாரோட இந்த புதிய சீரியல் மெட்டி ஒலியோட இரண்டாம் பாகமா இருந்துச்சுன்னா அது மக்களுக்கு பெரிய இன்ப அதிர்ச்சியாகவும் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புதிய சீரியல் மெட்டி ஒலி இரண்டாம் பாகமாக இருக்கலாம். ஒருவேளை வேற ஏதேனும் புதிய பெயர்ல புதிய கதைக்களத்தோடும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவும் பார்க்கப்படுது. thirumurugan சார் ஒரு சீரியலை தயாரிக்கிறாரு அப்படின்னாலே அந்த சீரியல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமா, கல்யாண வீடு, மெட்டி ஒலி மற்றும் நாதஸ்வரம், குலதெய்வம் சீரியல்ல நம்ம பார்த்த மாதிரியே குடும்பங்களுக்கு மையப்படுத்திய கதைக்களத்தோடு தான் இந்த சீரியலும் இருக்கும். மற்றும் யதார்த்தமான கதைக்களம், யதார்த்தமான நடிப்பு, இந்த மாதிரி தான் இவரோட சீரியல் இருக்கும். 3 வருஷமா thirumurugan சார் எந்த சீரியலுமே தயாரிக்காம ஒரு பெரிய கேப் விட்டுட்டாரு. இப்போ இவரோட புதிய சீரியலும் வரப்போகுது. மக்களும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புல காத்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல் முழுக்க முழுக்க பிரைம் டைம்ல தான் ஒளிபரப்பாக இருக்குது. இதுக்கான ஆடிஷன்லாம் முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ப்ரோமோவும் Sun tv தொலைக்காட்சியில கூடிய விரைவிலேயே நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சீரியலை தயாரிக்கிறது thirumurugan சாரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். திரு பிக்சர்ஸ் தான் இந்த சீரியலை தயாரிக்க போறாங்க. இந்த சீரியல்ல thirumurugan சார் டைரக்ஷன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல இவர் இயக்கியும் நடிக்கவும் போறாரு அப்படின்னும் செய்திகள் வெளிவந்திருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், இது மெட்டி ஒலியோட இரண்டாம் பாகமா இல்ல புதிய சீரியல் வேற ஏதாவது இருக்குமா அப்படி என்பதை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது எந்த சீரியலா இருந்தா நல்லா இருக்கும், இதுல யார் யார் நடிச்சா நல்லா இருக்கும், என்ன டைம் ஷாட்ல ஒளிபரப்பானா நல்லா இருக்கும்னு மறக்காம கீழே கமெண்ட்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.